வணக்கம் அன்பு சொந்தங்களே. ஒரு சிறிய விடயம்தான் இருந்தாலும் நாளாந்த வாழ்க்கையில் இவற்றையெல்லாம் நினைவு வைத்துக் கொண்டு நாங்கள் அவற்றை பின்பற்றுவது என்பது சிரமம் என்பது எனக்கும் புரியும். இருந்தாலும் ஒரு நினைவூட்டலுக்காக, நோர்வேல இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியும், இங்கே வாகனம் வைத்திருப்பவர்களுக்கான அவருடைய நலன்களை பேண என்று இரண்டு அமைப்புகள் இருக்கின்றன. ஒன்று KNA, மற்றது நாஃப். இதில் நோர்கேஸ் ஆட்டோமொபைல் ஃபோர்புண்ட் என்று சொல்லப்படுகின்ற இந்த நாஃப் என்பது ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கிறது. உங்களுடைய வாகனங்களை குறுந்தூர பாவனைக்காக மட்டும் நீங்கள் நாளாந்தம் பாவிக்கின்ற பட்சத்திலே அந்த வாகனங்களில் இருக்கக்கூடிய ஸ்டார்ட் பேட்டரி என்று சொல்லப்படுகின்ற அந்த மின்கலம் மிக விரைவிலேயே செயலிழந்து விடுகிறது, தன்னுடைய மின் சேமித்து வைக்கக்கூடிய ஆற்றலை இழந்து விடுகிறது என்று சொல்லுகின்றார்கள். அதனால் உங்களுடைய வாகனங்களை தினமும் நீங்கள் குறுந்தூர பாவனைக்காக மட்டும் பாவிப்பதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். கடந்த வருடம் கணக்கெடுக்கப்பட்ட கணக்கின்படி இந்த நாஃப் நிறுவனம் சுமார் 3 லட்சம் வாகன சாரதிகளுக்கு இந்த விடயத்திற்காக மட்டும், அதாவது ஃப்ளாட் பேட்டரி என்று சொல்லப்படுகின்ற மின் சேமிப்பை இழந்த பேட்டரியை கொண்ட வாகனங்களுக்கான உதவியை வழங்கியிருக்கிறது, அவசர உதவியை வழங்கியிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதனால் குறுந்தூர பாவனைக்காக மட்டும் நீங்கள் உங்களுடைய வாகனங்களை பாவிப்பதை கூடுமானவரை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றார்கள். அதே போல் இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. குறிப்பாக டீசலில் இயங்கக்கூடிய வாகனங்கள், அவற்றை கூட நீங்கள் குறுந்தூர பாவனைக்காக நாளாந்தம் பாவிப்பதை தடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். குறுந்தூர பாவனையிலே நீங்கள் இந்த டீசல் வாகனங்களை வைத்திருக்கின்ற பொழுது பார்ட்டிக்கல் ஃபில்டர் என்று சொல்லப்படுகின்ற அந்த சாதனம் மிக விரைவிலேயே அடைத்துவிடும் என்று ஒரு விடயம் இருக்கிறது. அதே போல் மின் வாகனங்களை வைத்திருப்பவர்கள் கூட நீங்கள் அதிகமாக உங்களுடைய மின் வாகனங்களை பாவிக்காவிட்டாலும் ஒன்று விட்ட ஒரு நாளாவது அவற்றை நீங்கள் மின்னேற்றம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இந்த மின் வாகனங்கள் முற்றிலுமாக பெட்ரோலோ அல்லது டீசலோ இல்லாமல் மின்கலத்தில் இயங்கினாலும் கூட அதற்கும் 12 வோல்ட் அளவுள்ள ஸ்டார்ட் பேட்டரி ஒன்று இருக்கிறது, அந்த மின்கலம் இருக்கிறது. அது உங்களுடைய மின் வாகனத்தில் இருக்கக்கூடிய மென்பொருளை இயக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதனால் அது எந்த நேரமுமே அது இயக்க நிலையில் இருக்கும். அதனால் ஒன்று விட்டு ஒரு நாளாவது நீங்கள் உங்களுடைய மின் வாகனத்தை மின்னேற்றம் செய்கின்ற பொழுது இந்த 12 வோல்ட் பேட்டரியும் கூட தன்னை ஒரு சமநிலையை வைத்திருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இனி வரும் காலம் குளிர்காலம். குளிர்காலத்திலே நாங்கள் வாகனங்களை எவ்வாறு பராமரிக்க வேண்டும் என்பது நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இந்த விடயங்களை நாங்கள் நினைவில் வைத்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிற ஒரு சிறிய நினைவூட்டல். இது ஒரு பிரயோசனமான தகவல் என்று நீங்கள் நினைக்கின்ற பட்சத்திலே அடுத்தவருக்கும் பகிர்ந்து உதவுங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.